நிலைமை எவ்வளவு கசப்பானாலும் பரவாயில்லை, கடைசி வரை சண்டை செய்வோம் என்று டிரம்புக்கு சீனா எச்சரிக்கை. அமெரிக்க அதிபர் trump சீனாவுக்கு எதிராக வர்த்தக போரை தொடங்கியுள்ளார். இதையடுத்து கடைசி வரை அமெரிக்காவுடன் போராட நாங்கள் தயார், வர்த்தக போரை நடத்த தயாராக இருக்கிறோம். இந்த வர்த்தக போர் அல்லது வரி போர் அல்லது எந்த விதமான போராக இருந்தாலும் சரி, அந்த போரை நாங்கள் எதிர்கொள்ள தயார் என்றும் சொல்லப்படுகிறது. நாங்கள் போரை கடைசி வரை மேற்கொள்ள தயாராக இருக்கிறோம். நிலைமை எவ்வளவு கசப்பானாலும் பரவாயில்லை, கடைசி வரை சண்டை செய்வோம் என்று அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கு சீனாவின் வெளியுறவுத்துறை வெளிப்படையாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவாக இருந்தாலும் சரி, சீனாவாக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது பதில் கட்டணங்களை நாங்கள் விதிப்போம் என்று அமெரிக்க அதிபர் டிரம்பும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் trump விதித்துள்ள எச்சரிக்கைகள், நாங்கள் விரைவில் பரஸ்பர கட்டணங்களை அறிவிப்போம். ஏனென்றால் அவர்கள் எங்களிடம் கட்டணம் வசூலிக்கிறார்கள், நாங்கள் அவர்களிடம் கட்டணம் வசூலிக்கிறோம், அவ்வளவுதான். விஷயம் மிகவும் எளிமையானது. india அல்லது china அல்லது வேறு எந்த நாடாக இருந்தாலும் சரி, நாடு எதுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன கட்டணம் வசூலித்தாலும் நாங்கள் நியாயமாக இருக்க விரும்புகிறோம். நாங்களும் அதே கட்டணம் வசூலிப்போம். அவர்கள் எங்களிடம் கட்டணம் வசூலிக்கிறார்கள், நாங்கள் அவர்களிடம் கட்டணம் வசூலிக்கிறோம், அவ்வளவுதான் என்று அமெரிக்க அதிபர் டிரம்பும் தெரிவித்துள்ளார். மேலும் சீனாவிற்கு எதிராக அமெரிக்கா இன்று வர்த்தக போரை அறிவித்த நிலையில் அமெரிக்கா முடிவுக்கு பதிலடியாக சீனா பதில் வரியை விதித்துள்ளது. அதன்படி இன்று டிரம்புக்கு பதிலடி கொடுத்த சீனா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கோழி, கோதுமை, சோளம் மற்றும் பருத்திக்கு கூடுதல் 15% வரி விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக போரை அதிகாரப்பூர்வமாக trump தொடங்கியுள்ளார். அதன்படி மெக்சிகோ மற்றும் கனடா மீது 25% வரிகளையும் சீனா மீது 10% வரிகளையும் விதித்து அவர் உத்தரவிட்டுள்ளார். சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகியவை அமெரிக்கா வர்த்தக பற்றாக்குறையில் முதலிடம் வகிக்கின்றன. சீனா அதிகபட்சமாக 30.2%, மெக்சிகோ 19% மற்றும் கனடா 14% வரி பற்றாக்குறையில் பங்கு வகிக்கின்றன. அமெரிக்காவின் ஒட்டுமொத்த வர்த்தக பற்றாக்குறையில் india 3.2% மட்டுமே பெற்றுள்ளது. அமெரிக்கா வர்த்தக பற்றாக்குறையில் 9வது இடத்தில்தான் india உள்ளது. இதனால் அமெரிக்கா கூடுதல் வரி விதித்த நாடுகளுடைய முதல் லிஸ்டில் india இல்லை. நேற்று இரவு trump போட்ட கையெழுத்தில் இருந்து இந்த புதிய வர்த்தக போர் தொடங்கியுள்ளது. இனி கனடா, சீனா, மெக்சிகோ ஆகிய நாடுகள் இந்த வர்த்தக போருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பதில் வரிகளை விதிக்கும் வாய்ப்புகளும் உள்ளன. ஏற்கனவே அமெரிக்கா நிலக்கரி மற்றும் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு ஏற்றுமதி மீது 15% வரியை சீனா விதித்துள்ளது. அதன் எண்ணெய் மற்றும் விவசாய உபகரணங்கள் மீது 10% வரியை சீனா விதித்துள்ளது. இதனால் அமெரிக்காவிலிருந்து நிலக்கரி மற்றும் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு, எண்ணெய் மற்றும் விவசாய உபகரணங்கள் ஏற்றுமதி செய்யப்படுவது குறையலாம். இதனால் அமெரிக்காவுக்கு கடுமையான இழப்பு ஏற்படும் சூழலும் ஏற்பட்டுள்ளது. டிரம்பின் செயலால் அமெரிக்கா மிகப்பெரிய சிக்கலில் மாட்டியுள்ளது. கிட்டத்தட்ட சர்வதேச அளவில் வர்த்தக போர் மூண்டுள்ளது. பனிப்போருக்கு பின்னாக மிக மோசமான வர்த்தக போர் ஏற்பட்டுள்ளது. உலகளவில் மார்க்கெட் இதனால் பெரிய அளவில் சரிவுகள் ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.